நான் dr.shymala, அக்குதெரபிஸ்ட். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது Third eye, நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண்ணில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட நெற்றிக்கண்ணை இப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணினோன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் பெண்களுக்கு ஆண்கள் ரெண்டு பேருமே நிறைய குங்குமத்தை வச்சு இந்த இடத்துல அழுத்துவாங்க. ஒரு 20 தடவை அதுவே அழுத்தி அதை ரவுண்டாக கொண்டு வருவாங்க. அதே மாதிரி ஆண்களும் திருநீர் வச்சு இந்த இடத்துல நல்லா அழுத்துவாங்க. திருநீர் இங்கே ஃபுல்லாக கூட போட்டுப்பாங்க. இந்த திருநீர் போடுறதுனால அவங்களுக்கு சளியெலாம் பிடிக்காது. உடம்புல இந்த தலையில் இருக்கிற தரபாரம், தலையில் இருக்கிற தண்ணியெலாம் இது பண்ணோன்னா இந்த திருநீர் அப்படி போடுறச்சியே எல்லா தண்ணியும் அந்த திருநீர் இழுத்துனுடும். ஸோ அவங்களுக்கு தலைவலியெலாம் வராது. ஸோ இந்த நெற்றிக்கண்ணால் நம்ம தலையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, தலையில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் இதெல்லாம் நல்லாவே போகும். தலைவலி வராது, தலையில் எந்த விதமான ஒரு ப்ராப்ளமும் ரொம்ப வராது, தலைமயிர் நல்லா வளரும். கண் பிரச்சனை நீங்கள் பாருங்கள், நிறையா பேருக்கு இந்த கண்ணுலலாம் பிரச்சனைகள் இப்போ வருது. அதனால் இந்த கண்ணு பிரச்சனை, மூக்கு பிரச்சனை, இந்த சுற்றி இருக்கிற அத்தனையும் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அதனால தான் அந்த காலத்தில் எல்லாரும் குங்குமம் வச்சு நம்மளோட இந்த நெற்றிக்கண்ணை அதை ஆக்டிவேட் பண்ணலாம். நம்மளோட பினைல் கிளான்ஸு, நம்மளோட நோஸ் பிளாக்கு, நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷன் இங்கெல்லாம் அதெல்லாம் நமக்கு இதில் ரொம்பவே நல்லா சேஞ்ச் தெரியும். உங்கள் முகமே ஒரு பொலிவு ஏற்பட்டுடும். இந்த நெற்றிக்கண் நம்ம பண்ணுறதுனால முகம் ரொம்ப பொலிவாயிடும். அதனால தான் அந்த காலத்தில் எல்லாருக்கும் முகம் ரொம்ப சீக்கிரமாக அவங்களுக்கு ஏஜ் காமிக்காது, இந்த மாதிரி பண்ணிக்கிறதுனால தான். அதே மாதிரி குளிக்கிறச்சே கூட நம்ம சர்க்குலேட் மோஷன் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். முகத்தில் கொஞ்சோண்டு எண்ணெயோ இல்லை சோப்போ வச்சு நம்ம இப்படி தடவிண்டே இருந்தோம்னா முகத்தில் இந்த இடத்துலலாம் சீக்கிலலாம் நல்லா ரத்த ஓட்டம் போகும். அப்போது உங்களுக்கு முகப்பொலிவு ரொம்பவே நல்லா ஆகிடும். ஸோ நீங்கள் இந்த Third eye இதை விட நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதை நீங்கள் பண்ணிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இதை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கோவிலில் போனால் கூட திருநீர் கொடுப்பாங்க, குங்குமம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த இடத்துல வைங்க. இப்போ எல்லோரும் ஸ்டிக்கர் ஒட்டின்னு விடுறோம். நம்ம அந்த இதையே தொடர்றது கிடையாது. ஒரு வாரம் அந்த ஸ்டிக்கர் அப்படியே இருக்கிறதுனால நம்ம ஏன் இந்த இடத்த தொட போகிறோம், நம்மளோட பினைல் கிளாண்ட்லாம் வேலையே செய்யாது, நமக்கு பிளட் சர்க்குலேஷன்லாம் போகாத இருக்கும், இல்லை கம்மியாக போகும் பிளட் சர்க்குலேஷன். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறையா வரும். கண் ரொம்ப எரியும். நம்ம கம்ப்யூட்டரே பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்மளோட கண் ரொம்ப எரிச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த எரிச்சல் ஜாஸ்தியாக இருக்கிறச்சே உங்களுக்கு கண்ணுலேருந்து தண்ணி வரும்.
ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இந்த நெற்றிக்கண்ணை பண்ணினோன்னா குறையும். நம்மளோட கன்னத்தையும் நல்லா மசாஜ் பண்ணி விட்டோம் குளிக்கிறச்சேன்னா கூட நமக்கு இந்த இடத்துலலாம் நல்ல பொலிவு கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த நெற்றிக்கண்ணால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த காலத்தில் சந்தனம் கூட நிறையா பேர் இங்கே வச்சுப்பாங்க. இப்போ அதெல்லாம் நமக்கு ரொம்ப கம்மியாயிடுது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி சந்தனத்தில் கூட நல்லா வாசனையாக இருக்கும். மல்லிப்பூ வாசனை, ரோஜாப்பூ வாசனைன்னு சென்ட்டு போட்டு அந்த மாதிரிலாம் விற்பாங்க அந்த காலத்தில். அதை வந்து நம்ம இங்கே எடுத்துன்னு வச்சுருந்தோன்னா அந்த மல்லிப்பூ வாசனை வந்து நம்மளோட தலையில் இருக்கிற டென்ஷனை குறைக்கும். அதனால தான் அந்த காலத்தில் எல்லோரும் மல்லிப்பூ தலையில் வச்சுண்டு கார்த்தாலே இந்த ஒன்றா பூ வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. மல்லிப்பூ வச்சுட்டீங்கனாக்கா மனசு ரொம்பவே சாந்தமாக இருக்கும்.